விக்கி டூ பிக் சைஸ் பல்குண்டு. அண்ணே பசு வரிக்குது. ஏய் லா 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 லைட்டா யாராலும் செத்து இந்த நேரம் கொண்டாடாப்பா டீச்சர்.
ஏண்டா டேய் அத்தா, உங்களுடைய ஆசை மனைவி அன்பு மனைவி இரண்டாவது மனைவி கனகவல்லி வாழ்த்துக்கள் அத்தா.
ஐயோ
பல்லாண்டு காலம் வாழ்கின்ற மனதார வாழ்த்து. ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, ஒரு புறமாயிரு.
சீக்கிரம் சேர்த்து விடுவாய்,
எங்க சேர்த்து போற? ஏய் ஏய், இப்ப என்ன செய்து கொண்டிருந்தால்?
நன்மையை சேர்த்து விடுவாய்.
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று பதிபக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்றால் இப்ப நீ என்னடா செய்துங்கிற? நீ கண் கண்ட தெய்வம்டா, தெய்வம்.
கணவனை கண் கண்ட சிவங்கா
ஏய் என்னடா?
போயிடு அப்பாடா. யாரு அவங்களா?
ஆமாடா,
கணவனா கண் கண்டா உமா
ஏய் தெய்வம். ஏய்
போமா அப்பாடா.
என்னடா
தமிழ்நாட்டிலே என் பொண்டாட்டி மேல ஒரு கெட்டிக்காரச்சி யாருமே இருக்க முடியாது.
யாரு?
அவ்வளவு அன்பு, my wife, அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம், அவ்வளவு நேசம்.
உன்னுடைய மனைவியா? எப்படி அன்பாக, பாசமாக, நேசம்.
இங்கிருந்து நாடகம் முடிச்சு நேரா போனா பன்னெண்டு மணிக்கு வெளியே வந்து சாணி தொளிச்சுன்னு இருப்பான்.
ஒன்னா எப்ப நைட்டு பன்னெண்டு மணிக்கா?
மதியம் பன்னெண்டு மணிக்கு
ஏய் உதப்படுவ நீ.
என்னங்க எப்பா?
சாணம் எப்ப தெளிப்பாங்க? விடியற் காலையில் நாலு மணிக்கு நாலரை மணிக்கு தெளிப்பாங்கடா.
ஆனா என் பொண்ணு நைட் ஷிஃப்ட் போறான்.
ஆ கழிப்பார்கள்
அதனால பன்னெண்டு மணிக்கு வெளியே வந்து சாமி தொழிச்சுன்னு இருப்பான். இந்த நாடகம் முடிச்சு நேரம் என் ஊர் மொனை பிடிச்சி போய் திருமணா என் ஊர் பெருமான் செல்ல நாலு பேர் கூப்பிட்டு ஏன்னா ஒரு நாடகம் காட்டு வந்தேன்.
போனினா வந்த
அப்பா அந்த மாதிரி வந்து பணம் பார்க்க போற வேலை ஜாக்கி சான் நாடகம் காட்டு வந்தேன் அப்படின்னு பேசின்னு இருப்பேன்.
ஆடினோம்.
என் பொண்டாட்டி அங்கிருந்து எட்டி ஒரு நோக்கு நோக்குவான்.
பார்த்துட்டு
நாலு பெருமான் சிலை என் பக்கத்துல இருப்பாங்க. அங்கிருந்து என் வீட்டை வந்து ஒரு செல்லமா எனக்கு ஒரு வார்த்தை கூப்பிடு.
செல்லமாக அன்பாக நல்லா கேட்டுக்கணுமா?
அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம். இந்த மாதிரியா
என்னடா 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 என்னடா
எப்படி தெரியுமா கூடுவா?
எப்படி
பாடு வாடா இங்க.
கேட்டுக்கணுமா? வெக்கமா இல்லை உனக்கு?
என் பொண்டாட்டினா அவ்வளவு செல்லமா கூப்பிடுறா. உன்னை தள்ளி பேல வச்சுக்கோனே.
ஏய் ஒச்சவன் நீ ஏற்கனவே சொல்லிட்ட, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்த உதப்பட்டே சாவணி.
ஐயா அம்மா வந்து அம்மா வந்து விட்டார்கள்.
ஏய் கனகராணி, உன்னை அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
அத்தான், என்ன காரணம்?
இப்போது உங்கள் இருவருக்கு முதல் இரவு.
ஏய்
அதாவது இத்தனை நாட்கள் கழித்து இன்னைக்கு தானே நாடகாரனா, அதனால முதல் சந்திப்பு.
ஆமாடா, ஆமா ஆமா.
அந்த சொல்ல வந்தேன், தங்கு திரும்பாகி விட்டது.
உதப்படாத, அமைதியா இரு.
என்னங்க
அத்தான்,
அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
அமைதியான நதியிலே
ஏய் அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் உன்னை. அதி விரைவாக அழைத்த காரணம் தெரியுமா?
சரசுக்கு ராரா.
ரேப்புக்கு ராம் அப்படின்னு யார் நம்ம சொல்லி கொடுத்தது?
யாரா?
இது சுத்தமான ராகம், உங்கள் சிசியன்.
டேய் இப்படி பாப்பி, யாரு தரணி சொல்லி கொடுத்தானா? தரணியா சொல்லி கொடுத்தான்?
நான் பேச சொன்ன அந்த போட்ட அடிப்பா நான் சொன்ன கேட்டாடா?
டேய் தரணியாடா சொல்லி கொடுத்தான்?
கேட்டியா? பேசாடா. ஐயோ பேசுங்கள் ஐயா.
ஏய்
ஐயா ஆமாம், அம்மாவை நீங்கள் எப்படி திருமணம் முடித்தீர்கள்?
ஏய்
காதல் திருமணமா இல்லது உங்களை உங்களை பெண்கள் பார்த்து திருமணம் முடித்தார்?
ஏய் அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து நட அரு
அருந்ததி அந்த படம் முடிந்து விட்டது.
எந்த படம் முடிஞ்சு மேல அடி வாங்குவ.
அருந்ததி அதில் அம்மா தலையில் தேங்காய் உடைப்பார்.
ஏய் அருந்ததி பார்த்து அம்மி மிதித்துதான்
இப்போது உடைத்தால் இரண்டு மூன்று தேங்காய் உடைந்து விடும்.
ஆமா ஆமா,
திருமணம் நடந்தது. மேல வாங்காத, துணி இல்ல உதப்பட்டு சாகாத,
ஏற்கனவே அம்மி மிதிச்சாச்சு.
உதப்படுவ நீ.
ஆமா, காதல் திருமணமா?
ஏய் பல பேர்கள் பார்த்து திருமணம் நடந்தாடா இந்த திருமணம்.
காதல் திருமணம் தான்டா.
பல பேர் பார்த்தாங்கன்னா அது திருமணம் கிடையாது ஐயா. நீ தானே சொல்ற, நானா சொல்றேன்?
ஏய் பத்து பேர் பார்த்து திருமணம் நடந்தது.
அதுதான் பத்து பேர் பார்த்தா பார்த்தா நீ எப்படா தாலி காட்டல?
அம்மி ஏய் அம்மி மிதித்து ஏய் பத்து பேர் எதுக்கு பார்த்தாங்க?
பத்து பேர் பார்த்தாங்கன்னா பல பண்ணுடா.
எதுக்குடா பார்த்தாங்க?
நீங்கள் சொல்வது அழகாக உரைக்க வேண்டும். பத்து பேர் பார்த்தாங்கன்னா அதுனா விக்கியா
எது எது எதுடா விக்கிய?
போனது பணம்.
ஏய் ஏய்
ஐயா ஒரே ஒரு நிமிடம், நான் சாகறதுக்குள்ள எனக்கு ஒரு ஆசை ஐயா.
என்னடா என்னடா ஆசை?
உங்கள் காதல் திருமணம் தானே? அப்போது நீ அம்மாவுக்கு எப்படி ப்ரொபோஸ் பண்ணாயோ இப்போது அதை ஒரே ஒரு என் கண் முன்னால் அந்த ரோஜா பூவை எடுத்து I love சொல்ல வேண்டும். இருந்து போன அந்த அம்மாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்.
அனைத்துமே இருக்குடா, அனைத்துமே முடிவு பண்ணிட்டு எங்கடா எங்கடா வந்து ஏமாத்திங்கிற நீ?
ஐயா ஒரு நிமிடம், நீங்கள் இப்படி வாருங்கள்.
எங்க வந்து ஏமாத்திங்கிற நீ?
நான் எப்படி செய்கிறேன்? அம்மா மாமா மாமா யார் கூப்பிட்டாலும் வர மாமா.
வாடா வாடா.
இல்லைங்க, காவல்காரன் கூப்பிட்டா பின்ன வரத்தாவில்லையா?
உதப்படுவ நீ,
மா இப்ப நான் தான் மன்னர்.
ஆ நீதான் சரிடா.
ஒரு பேச்சுக்குமா அவ்வளோ இட்லி எப்படி டக்குன்னு வளர முடியும்? அம்மா I love.
ஆ Same to you.
உதப்படாதான்ட்டேன் நானு.
வயிறு தான் மாட்டுது, தாட்டு போய் மாட்டுது, என்னத்துக்கு குஞ்சு குஞ்சா. ஐயா இப்ப நான் செய்வது போல் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். எங்கடா கேமரா?
எங்கடா கேமரா?
கேமரா எடுத்து போனா. ஐயா
என்னடா என்னடா என்னடா?
யாருமே லவ் பண்றப்ப இந்த மாதிரி பூ கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆமாடா. டேய்
நீங்கள் இப்போது நீங்கள் முட்டி போட வேண்டும். வழக்கமா வழக்கமா
முட்டி போடுறேன்டா, முட்டி போடுறவங்க போடுவாங்க, முட்டி போடுறவங்க போடுவாங்க.
அதுதான் கேட்டேன் ஐயா. ஐயா லவ்னு அப்படித்தான் இங்கிலீஷ் லவ். நான் ஏன் வெறுப்பேத்தினீங்க? என்ன செய்ய?
முட்டி போட்டு பண்ணா. ஏய்
ஆக்ஷன் விக்கி. சாரிங்க விக்கி. ஓயிரத்தாடா. ஏய் ஒரு நிமிஷம் இரு விக்கி.
கனெக்ஷன் எங்க போறது?
அவனை பார்த்தா மீன் வயிறு புடி. வாடா. ஐயா நீங்கள் நன்றாக முட்டி போடவில்லை.
ஏய்
ரெண்டு முட்டியும் தரையில பட வேண்டும், அப்பதான் வாட்டமாக போடும். Action camera.
I love you.
பல்லு தரகாத பல்லு தரகாத பேசு, எனக்கு துஞ்சுன்னு ஆகுது.
ஏய் வாய் திறக்க எப்படிடா பேசுவாங்க?
பல்லு தான் தரகாத, நான் வாய் தரகாத சொல்றேன்.
உதப்படுவ நீ.
புடா வயிறா. Action roll camera.
I love you.
நம்ம பணம் ஒருத்தர் நடுராத்திரி ஏன் ஓடியாரு.
ஒரே ஐயா காதல் வேண்டாம், முடித்துக் கொள்ளலாம். அம்மா வந்து விட்டார்கள். நீங்கள்
அது விரோத காலத்தை காரணம் தெரியுமா?
சரி, எனக்கு ஒரு ஆசை, I love you வார்த்தை சொல்லு.
என்னடா? டேய், I love you எப்போ சொல்லிட்டேன்டா?
சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன்டா.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
ஆ? யார காதலிக்கிறேன்?
அம்மா தான் எனக்கு என்ன பிரயோஜனம்? எனக்கு என்ன சொல்றீங்க?
டேய், நான் உன்னை காதலிக்கிறேன்.
யார என்ன லூஸ் அடிச்சு அடுக்குதியா?
ஆனால் டேய், நான் உன்னை காதலிக்கிறேன். எனக்கு முன்பதாக இருக்கின்றார்கள் டேய். ஏன்டா என் உயிர் எடுக்கிறடா பாவி?
ஒத்துக்கின பாரு, குடும்பம் போல மாட்ட
சரி, உன்னை அதி விரோத அழைத்த காரணம் தெரியுமா?
யாரும் கிடையாது, கண்டுபிடித்து விட்டேன்.
இரு டேய், என்னடா?
This is Vicky.
டேய், இரு பிள்ளைகளை படிப்பை முடித்து விட்டார்கள், தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாங்க, ஆமா.
அதற்கு முன்பதாக அண்டை நாடுகளுக்கு சென்ற போர்ப்படை தளபதியார் இன்று வருகின்றார்.
ஏய் நான் யார்?
இந்த விக்கிரம நாட்டையும் நாட்டு மக்களையும் எவ்வித குறையில்லாமல் சீர சிறப்புடன் ஆட்சி புரிந்த மன்னா தளபதி முதல் வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க.
வந்தாவே லூசு மாதிரி சுத்தி கிடப்பான்.
ஏய் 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 ஏய், வணங்க.
ஐயா
அண்டை நாடுகளுக்கு சென்று போர்ப்படை தளபதியார் இன்று தாயகம் திரும்பிவிட்டார்.
ஆமா, அதான் இதா, அதான் இதா.
அணு தினமும் இது என்னது?
யாரு தம்பி?
யாரா இது?
நாளைக்கு வா.
நான் தம்பியா?
ஏய் பொண்ணு மாத்தி பேசுனா பலாலம் கொடுப்ப போடா.
நான் தம்பியா?
ஐயா தளபதியார் சேகரப்ப எப்படி இருந்தார்?
ஏய்,
சும்மா கல்லிங் தலை வச்சுக்கணும், அப்படியே தக தக தகன்னு முடியல இருந்துச்சு.
இருந்ததா?
இந்த சொட்ட தலை யாரு? யாரு யாரு யாரு?
ஏடா
போடா போடா. பல நாள் பகை இன்று தான் முடிக்க.
வெளிவாடாங்க.
நான் வரல. ஏம்பா
ஓட்டா நூத்தி நாற்பது ரூபாய் கோட்டுக்கு வாங்கினா துட்டு குடுத்துட்டு போடா. இதுல வேற பேக்ல ஒண்ணு வாங்கி வச்சுக்கலாம்.
ஏய், இவன் தான் தளபதியார்.
யாரு
அது
இரு. அப்போ நீயே பிறக்கல, ஒப்பனும் பிறக்கல.
எப்பா?
நான் இந்த நாட்டுக்கு வந்து சேரும் போது அப்படி இருக்கையிலே
அப்ப எப்படி எங்க எங்க அம்மா உங்க வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க
அதனால தான் நம்மளுக்கு அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வானான்னு சொல்லுங்க.
சொல்லுங்களேன். ஐயா செய்ய வேண்டும், செய்யவில்லை என்றால் கொட்டவனை நீ கசம் பிடிக்கிறாய், செய்தால் இவர் கசம் பிடிக்கிறார்,
டேய், அட யார் அவன்?
ஏய்
நான் என்னடா செய்வது?
எப்போதுமே சொல்றது எப்போதுமே நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க.
ம், அப்படியா செய்யணும்.
யார் எதை சொன்னாலும் கேட்கக்கூடாது. நாம சேர்த்துதான்
அதனால தான் நீ செஞ்சு கிடக்குற,
முட்டி போட சொன்னா அது செய்யல. அதனால நீ முயற்சிதான்.
நீ போடுவா.
கேள்றாங்க.
ஐயா இது நாட்டு நிகழ்ச்சி.
ஏய் ஏய்.